அன்பிற்கினியவர்களே, மீண்டும் உங்களோடு மாற்றம் ஒன்றுதான் மாறாதது என்று சொல்ல கேள்விப்பட்டிருக்கிறோம். மாற்றத்தை குறித்து ரைனர் மரிய ரில்கே என்கிற கவிஞர் சொல்லுகிற போது, உள்ளே என்ன மாற்றங்கள் நடக்கின்றன, அவை மௌனமாகவே வந்து வேரூன்றி விடுகின்றன என்று சொல்லுவார். ஆங்கில நாவலாசிரியர் டி எச் லாரன்ஸ் மாற்றம் குறித்து சொல்லுகிற போது, மௌனமே மாற்றத்தின் மொழி, அது பேசாத போதுதான் உலகம் மீண்டும் பிறக்கிறது என்று சொல்லுவார். சத்தமில்லாமல் ஊடக வெளிச்சங்களுக்கு அப்பாற்பட்டு சிறு சிறு செயல்பாடுகளிலும் மாற்றங்களை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறார் நம்முடைய புதிய திருத்தந்தை. அந்த மாற்றங்கள் சிலவற்றை உங்களோடு பகிர்ந்து கொள்வதற்கு தான் இந்த காணொளி. உண்மையான மாற்றம் பளிங்கு அரங்குகளில் தொடங்குவதில்லை. மனிதர்களின் கடினமான வாழ்க்கையில் ஒளி வீசும் அல்லது ஒளி காணுகின்ற இடத்திலே அது தொடங்குகிறது. இதுதான் உண்மை. அந்த விதத்திலே பார்க்கிற போது முதலாவது வத்திக்கான் தோட்டம். இது திருத்தந்தை மற்றும் அங்கு வத்திக்கானில் பணிபுரிகின்றவர்கள் தங்களுடைய ஓய்வு நேரத்திலே உலாவுவதற்காக, நடைபயணம் மேற்கொள்வதற்காக என்று இருக்கின்ற அந்த வத்திக்கான் தோட்டத்தினுடைய ஒரு பகுதியை, சிறு பகுதியை இரவு நேரங்களிலே வீடற்றவர்களுக்கு தங்குகின்ற இடமாக, எல்லா பொதுமக்களுக்கும் அல்ல, வத்திக்கானை சுற்றி பார்த்தோம் என்று சொன்னால் ஏராளமான வீடற்றவர்கள், அகதிகள், ஏழைகள், நோயாளிகள், முதியவர்கள் என்று பலரை பார்க்க முடியும். குறிப்பாக திருத்தந்தை பிரான்சிஸ் அவருடைய அந்த பணி காலத்திலே ஏழைகள் பால் கரிசனை அதிகமாக அந்த வத்திக்கான் வளாகத்திலே இருந்தது. அதற்கு பல்வேறு தன்னார்வ அமைப்புகளும் தொடர்ந்து பணிகளை மேற்கொண்டன. எனவே இப்படிப்பட்ட அந்த யாரும் தங்குவதற்கு வீடற்ற ஏழைகள் குறிப்பிட்ட விதத்திலே அவர்கள் தங்குவதற்காக இரவு நேரங்களிலே அந்த வத்திக்கான் தோட்டத்தினுடைய பகுதியிலே வந்து சூடான உணவு அருந்தி சுத்தமான போர்வைகளை போர்த்தி மரங்களின் கீழ் பாதுகாப்பாக இருப்பதற்கு அந்த வத்திக்கான் தோட்டத்திலே அவர்களுக்கான தங்குமிடம் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது.
இது குறித்து பலரும் பல விதங்களிலே கருத்துக்களை பகிர்ந்து கொண்டாலும் திருத்தந்தை பதினான்காம் லியோ சொல்லுகிற போது, ஏதேன் தோட்டம் பகிரப்பட்டதாக இருந்தால் நம்முடையதும் அப்படியே இருக்க வேண்டும். எனவே அது பாழ்பட்டு விடும் அல்லது அதனுடைய தனித்துவம் மங்கி போய்விடும் என்று எல்லாம் நாம் அதை குறித்து கவலைப்படக்கூடாது என்று சொல்லியிருக்கிறார். அடுத்ததாக பார்க்கிற போது, முதலாவது அவர் பொறுப்பு ஏற்ற அந்த நிலையிலே அவர் அணிந்திருந்த ஆடையை பற்றி பலரும் பாரம்பரிய ஆடை, அதிலே ஆடம்பரம் என்று பேசிக்கொண்டிருந்தோம். முக்கியமாக அவர் அதாவது திருவழிபாட்டு நிகழ்வுகளிலே ஆடம்பரமான அந்த பாரம்பரிய உடைகளை அணிந்து செல்லுவதை நாம் பார்க்கிறோம். அதே வேளைகளிலே ஏனைய தருணங்களை நாம் உற்று நோக்கினோம் என்று சொன்னால் அந்த வெள்ளை அங்கி, சிறிய சிலுவை என்றுதான் அவருடைய அந்த ஆடையினுடைய தன்மை இருப்பதை நாம் பார்க்க முடியும். ஒரு திருப்பலியிலே ஒரு எளிய வடிவிலான திருப்பலி உடையை அவர் தேர்ந்தெடுத்த போது பக்கத்தில் இருந்தவர் ஏன் இந்த உடையை தேர்ந்தெடுக்கிறீர்கள் என்று கேட்டபோது, மக்கள் துணிக்காக அல்ல உண்மைக்காக பசி கொண்டிருக்கிறார்கள் என்று சொல்லி புன்னகைத்தார். அடுத்ததாக நாம் பார்க்கிற போது, அவர் மக்களை சந்திக்கிற போது அல்லது வழிபாடுகளிலே பல மொழிகளை உள்ளடக்கிய ஒரு நிலையை பார்க்கிறோம். குறிப்பாக ஆங்கிலம் சரளமாக பேசுவதனால் கூட அது இயல்பாக இருக்கிறது. அதைவிட அந்த வார்த்தைகள் எல்லோரையும் உள்ளடக்கிய ஒரு பதங்களை, சொல்லாடல்களை அவர் பயன்படுத்துவதை நாம் பார்க்கிறோம். சகோதரர்கள் இல்லையா, அது பொதுவாக எல்லோரையும் குறிக்கின்றது. அதற்கு பதிலாக சகோதர சகோதரிகள் என்கிற அந்த நிலையிலே அவர் பொதுமைத்தன்மையோடு எல்லோரையும் உள்ளடக்கிய மொழிகளை பயன்படுத்துவதை நாம் பார்க்கிறோம். அதற்கும் அவர் சொல்லுகிற போது, நம் மொழி கடவுளின் குரலை மறைக்கக்கூடாது என்கிறார். அடுத்து வத்திக்கான் அந்த வளாகத்தை பசுமை வத்திக்கானாக மாற்றுகின்ற, ஏற்கனவே அது பழைய திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்களுடைய காலத்திலே பல்வேறு முயற்சிகள் எடுக்கப்பட்டது. எனவே அந்த திட்டத்தை தொடர்ந்து செயல்படுத்துகின்ற விதமாக இரண்டாயிரத்தி முப்பதற்குள் பசுமை வத்திக்கான் உருவாக்குகின்ற விதமாக சூரிய ஆற்றல் பயன்பாட்டை அதிகப்படுத்துவது, கழிவுகளை குறைப்பது, மரங்களை நடுவது, நெகிழி பைகளை கட்டுப்படுத்துவது, மாசு கட்டுப்பாட்டை குறைப்பது, இப்படி சுற்றுச்சூழலை பாதுகாப்பது அறிவியல் மட்டுமல்ல, இது நம்முடைய நம்பிக்கையினுடைய செயல் என்று தன்னுடைய உரையிலே சொல்லி அந்த பசுமை வத்திக்கான் திட்டத்தை தீவிரமாக செயல்படுத்துவதற்கு முயற்சித்துக் கொண்டிருக்கிறார். அடுத்ததாக நாம் பார்க்கிற போது மந்தையை, இல்லையா, இறை மக்களாகிய மந்தையை மேலிருந்து வழிநடத்துவது அல்ல, உள்ளூர் திரு அவைகள், இல்லையா, டொமஸ்டிக் சர்ச்சஸ் என்று சொல்லுவோம். ஒவ்வொரு மறை மாவட்டங்களும் தங்களுக்குள்ள அதிகாரங்களை கொண்டு தங்களுடைய சுயமான தங்களுடைய மறை மாவட்டத்திற்குடைய சூழலுக்கு ஏற்ப, பண்பாட்டு கலாச்சாரங்களுக்கு ஏற்ப தேவைப்படுகின்ற அந்த அதிகாரங்களை அவர்கள் பயன்படுத்துவது என்கிற உரிமையை, அதை பயன்படுத்துவதற்கு ஆயர்கள் முன்வர வேண்டும் என்கிற கோரிக்கையை அவர் முன்மொழிகின்றார். ரோமையினுடைய பால்கனியிலிருந்து ஒரு கிராமத்தை நாம் வழிநடத்த முடியாது. அவர்களின் குரலை ஆயர்கள் தான் கேட்க வேண்டும், மறைமாவட்ட அளவிலே இருக்கிற ஆயர்கள் அதை கேட்க வேண்டும் என்று சொல்லி ஆயர்களிடம் அத்தகைய அந்த பொறுப்பை அவர் ஒப்படைக்கின்றார். இப்படி மறைமாவட்டங்கள் அடிமட்ட திரு அவைக்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்து அங்கிருந்து இந்த திரு அவையை புது பொலிவாக மாற்ற முயற்சி செய்கிறார். அடுத்து நாம் பார்க்கிற போது பிற மதங்களுடன் கொண்டிருக்கிற உரையாடல். ஏற்கனவே முந்தைய திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்களும் அடிக்கடி இதை என்னை வலியுறுத்தினார். அது இஸ்லாமிய மதம், யூத மதம், பௌத்த மதம், இவர்களை எல்லாம் உள்ளடக்கி உரையாடுவதற்கான சிறப்பு மன்றங்கள் உருவாக்குவது. கடந்த மே இருபத்தி இரண்டாம் தேதி ஒரு உரையில் கூட அவர் சொல்லுகின்ற போது, நம்பிக்கை சுவர்கள் கட்டுவதற்கல்ல, மாறாக மேசைகள் செய்வதற்காக. சுவர்களை கட்டி தடுப்புகளை ஏற்படுத்துவதல்ல நம்முடைய நம்பிக்கை. மேசைகளை அமைத்து அமர்ந்து உட்கார்ந்து எல்லோரும் உரையாடி உண்மையான நம்பிக்கை உரையாடலை கண்டு அஞ்சாது என்று சொல்லுகின்றார். அத்தகைய மாற்றத்தை எல்லோரையும் ஒருங்கிணைத்து செல்லுகின்ற அந்த ஒரு பாங்கை அவர் மௌனமாக செய்து கொண்டிருக்கிறார். அடுத்து பார்க்கிற போது வத்திக்கானின் நிதி விவகாரங்களில் வெளிப்படை தன்மை சொல்லுகிற போது தணிக்கை செய்வது, அந்த அறிக்கைகளை மக்களுக்கு வெளியிடுவது, எப்படி மக்கள் திறந்த இதயத்துடன் நமக்கு தருகிறார்களோ நாமும் திறந்த புத்தகங்களாக நம்முடைய நிர்வாகத்தை நிர்வகிக்க வேண்டும் என்று சொல்லி ஒரு கூடுகையிலே மே இருபத்தி நான்காம் தேதி அவர் இந்த செய்தியை சொன்னார்.
இப்படி ஒரு நிதி அமைப்புகளிலே ஒரு வெளிப்படை தன்மையை உருவாக்க முயற்சிகளை மேற்கொண்டு வருகிறார். இன்னும் பார்க்கிற போது இளைஞர்களுக்கான உலகளாவிய மன்றங்கள், முந்தைய திருத்தந்தை அவர்களும் இதை அதிகமாக வலியுறுத்தினார். குறிப்பாக வெவ்வேறு நாடுகளுடைய இளம் கத்தோலிக்கர்கள் தொழில்நுட்பம், அவருடைய வளர்ச்சி, மன ஆரோக்கியம் போன்ற தலைப்புகளிலே நேரடியாக வத்திக்கானோடு தங்களுடைய பரிந்துரைகளை அனுப்புவதற்கும் வத்திக்கானோடு கலந்துரையாடுவதற்கும், காரணம் இளைஞர்கள் தான் திரு அவையினுடைய எதிர்காலம் மட்டுமில்லை, இன்றைய நாளிலே அவர்கள்தான் திரு அவையினுடைய முதுகெலும்புகள் என்பதை மீண்டும் நம்முடைய தற்போதைய திருத்தந்தை பதினான்காம் லியோ அவர்கள் வலியுறுத்துகின்றார். அடுத்ததாக நாம் பார்க்கிற போது மக்களை ஒன்றுபடுத்துகின்ற, அவர்களுக்கு அமைதியை கொடுக்கின்ற, அவர்களை ஆற்றுப்படுத்துகின்ற, இறைவனுடைய அருளை சுவைக்கச் செய்கின்ற ஒப்புரவு அருட்சாதனத்தினுடைய மகத்துவத்தை குருக்கள் மீண்டும் கட்டி எழுப்புவதற்கு அழைப்பு விடுத்திருக்கின்றார். இந்த ஒப்புரவு குறித்து அவர் சொல்லுகின்ற போது கடந்த மே மாதம் இருபத்தி ஆறாம் நாள் தூய பேதுரு பசிலிக்காவில் நின்று அவர் சொன்னது, அங்கே வைக்கப்பட்டிருக்கிற இந்த மரப்பெட்டி, ஒப்புரவு அருட்சாதனத்திற்கான கூண்டு, இந்த கூண்டிலே ஆன்மா மீண்டும் மூச்சு விட கற்றுக்கொள்ளுகிறது என்று சொன்னார். எனவே எல்லோரும் இந்த ஒப்புரவிற்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும் என்பதை அவர் வலியுறுத்துகின்றார். இப்படி மறைமுகமாக ஊடக வெளிச்சங்களுக்கு அப்பால் சிறு சிறு செயல்பாடுகள் வழியாக தொடர்ந்து புதிய காற்றை திரு அவைக்குள்ளே பூத்தி கொண்டும் இன்னும் இந்த திரு அவையை வளர்ச்சியை நோக்கி, எழுச்சியை நோக்கி வழிநடத்துகின்ற விதமாக நம்முடைய திருத்தந்தை பதினான்காம் லியோ அவர்களுடைய செயல்பாடுகள் இருந்து கொண்டிருக்கிறது. அந்த செயல்பாடுகளை நாமும் உற்று கவனித்துக் கொண்டிருக்கிறோம். தொடர்ந்து திருத்தந்தைக்காக ஜெபிப்போம். இன்னொரு காணொளியிலே மீண்டும் சந்திப்போம்.